இன்னைக்கு நம்ம பதிவுல ரெண்டு முக்கியமான தலைவர்களை பத்தி பார்க்க போறோம். ஆமாங்க, ரெண்டு கட்சி தலைவர்கள். அதாவது தலைமை பண்புனா என்ன அப்படின்றத பத்தி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருக்கு பாடம் எடுத்த இரண்டு கட்சி தலைவர்களை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். முதல் தலைவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் மதிப்பிற்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள். நேற்று ஒரு சம்பவம் சென்னையில வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதி மீது செருப்பு வீசப்பட்டதை கண்டித்து, அந்த வன்முறையை கண்டித்து, ஜனநாயகத்தின் மீதான ஒரு தாக்குதலை கண்டித்து ஒரு இடத்துல பேசிட்டு வரக்கூடிய தொல் திருமாவளவன் அண்ணன் வன்முறையை கண்டித்து விட்டு வந்த, ஜனநாயகத்தை எதிர்ப்பை கண்டித்து விட்டு வந்த தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்கள் என்ன ஒரு சம்பவத்துல மாற்றார் அப்படின்னா, ஒரு நபர் அவருடைய வாகனத்தின், அதாவது டூ வீலர், அது வந்து திருமாவளவன் அண்ணன் போன வண்டிக்கு முன்னாடி வந்து நிக்குது. அதுல இடிச்சதா என்னன்றது சரியா தெரியல. அது இடிச்சிருக்கட்டும் இடிக்காம இருக்கட்டும், அங்க அது பிரச்சனை கிடையாது. முன்னாடி நிறுத்திட்டு நம்ம கிட்ட வேண்டுமென்றே வந்து வம்பு இழுத்ததாகவும் சில வார்த்தைகளால பேசி அடிப்பது போல கையை ஓங்கி கொண்டு ஏகவசனம் பேசி கொண்டு வந்ததாகவும் அண்ணன் அவர்கள் காலையில ஒரு ஒரு என்ன சொல்றது அந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார், காணொலி போட்டிருந்தார். அந்த காணொலி பார்த்த உடனே தான் எனக்கு வந்து அதிர்ச்சி அதிகமாச்சு. சாதாரணமா நேற்று அந்த நடந்த வன்முறை சம்பவத்துடைய காணொலி எல்லா ஊடகங்களையும் வந்தது. பாலிமர் செய்தியை வந்து அதுல இருந்து போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க விசிகாவினர். என்ன சொல்லிட்டாங்கன்னா, குறுக்க வந்து நின்னவன் சங்கினும், பாலிமர் செய்தியும் சங்கினும், திருமாவளவன் எதிர்த்து நிக்கிறவங்க, பேசுறவங்க, பாக்குறவங்க, முறைக்கிறவங்க யாரா இருந்தாலும் சங்கினும், அவர் கருத்துக்கு மாற்று கருத்து பேசுற எல்லாருமே சங்கினும், சங் பரிவார் இல்லைன்னா ஆர் எஸ் எஸ் பின்புலம், பாஜக பின்புலம் அப்படின்றதும் அவங்களுடைய வேத வாக்காய் போச்சு. இப்பெல்லாம் எதுவா இருந்தாலும் எடுத்து அவன் மேல ஒரு சாயத்தை வந்து பூசி விட்டுறணும், அதுக்கப்புறம் தான் மத்ததெல்லாம் அப்படின்ற மாதிரி அடிச்சு கிளப்பிடுறது. எனக்கு என்ன அதிர்ச்சியா இருந்ததுன்னா, தலைமை பண்பை பேசக்கூடிய அண்ணன் திருமா அவர்கள் காருக்குள்ள உட்கார்ந்துருக்காரு. அவர் கண் முன்னாடியே ஒரு நபர் தாக்கப்படுகிறார். அதுவும் தன் சொந்த கட்சியினரால் காவல்துறையின் முன்பாகவே தாக்கப்படுகிறார். சிறிதும் தடுக்காமல் காரை விட்டு இறங்கி அதை நிறுத்தாமல் அதை ஆமோதித்து அதை செய்ய வழிவகை செய்த மாதிரி அந்த தலைவர் வந்து அமர்ந்திருந்தது கண்டிப்பா எல்லாருக்குமே அதிர்ச்சியா இருந்திருக்கும். எனக்கு பேரதிர்ச்சியா இருந்தது. ஏன்னா இங்க கற்பி ஒன்று செய் ஏன்னா இங்க கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னு பாபா சாஹேப், ஏன்னா இங்க கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணல் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அதன் வழி வரக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தன் கட்சி தொண்டர்களை இப்படிதான் வளர்த்து வச்சிருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. முக்கியமா இந்த இடத்துல விர்ச்சுவல் வாரியர்ஸை வந்து பாராட்டணுங்க. ஏன்னா எப்படி வந்து இங்க கட்டுக்கோப்பா இருக்கணும் தம் தொண்டர்கள். விசிகா மேடையில பாருங்க, விசிகா கூட்டங்கள்ல பாருங்க, தொண்டர்கள் எப்படி கட்டுக்கோப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல உதாரணம்லாம் காட்டி அண்ணன் பேசினார் ஒரு முறை. ஆனா அந்த தொண்டர்கள் வந்து மது ஒழிப்பு மாநாட்டுல எந்த அளவுக்கு பண்ணாங்க, அதற்கு திருமா அண்ணன் அவர்கள் எந்த அளவுக்கு பேசினார் அப்படின்னு பழைய வீடியோக்கள்லாம் எடுத்து பரப்பி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா எல்லா கட்சிகளும் இங்க முப்பது வருடங்களாக இங்கே அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியா இருக்கட்டும், இருபத்தைந்து வருடங்களாக அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியா இருக்கட்டும், ஐம்பது வருடங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியாக இருக்கட்டும், எழுபத்தைந்து ஆண்டுகள் அரசியலில் ஊறி முத்தெடுத்த கட்சிகளாக இருக்கட்டும், தன்னுடைய தொண்டர்களை எந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்காங்கன்றது நம்மள வெளிப்படையா வந்து இன்னைக்கு பொது வழியில நம்மளால பார்க்க முடியுது. வாழை கொலையை பிடிச்சி தொங்குறதும், பேனர்கள்ல ஏறி நிக்கிறதும், கட் அவுட் மேல வந்து ஏறி பாயிறதும், இந்த மாதிரி குறுக்க யாராவது ஸ்கூட்டரை விட்டு திரும்பி முறைச்சாலே அவங்கள போட்டு அடிக்கிறதும், இப்படிதான் வந்து நீங்க வந்து உங்களுடைய கூட்டத்தை தொண்டர்களை வளர்த்து வச்சிருக்கீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அண்ணன் முன்னாடி வந்து வைக்க வேண்டியிருக்கு. ஏன்னா அதை வந்து சற்றுமே தவறை உணராமல், இல்ல இந்த மாதிரி வந்து ஒரு நிகழ்வு நடந்துருச்சு, தோழர்கள் வந்து அவர் தகாத வார்த்தையில ஏதோ பேசிட்டாரு, அதனால வந்து கூட இருந்த கட்சி தொண்டர்கள் கோவப்பட்டு தலைவர் மீது இருந்த அதீத அன்பினால அவரை தாக்க முற்பட்டாங்க, தாக்கிட்டாங்க, அதற்கு வருந்துகிறோம் அப்படின்ற ஒரு பதிலை வந்து திருமாவளவன் கிட்ட எதிர்பார்த்தோம். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அந்த காணொலியில முழுக்க முழுக்க எதிர்க்க நின்ற ஒரு நபர் மீது தவறு, எங்கள் ஆட்கள் அவரை அடிக்க கூட இல்ல, கையை மட்டும்தான் ஓங்குனாங்க, அது தள்ளுமுள்ள ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை நம்மளாம் சின்ன வயசுல வந்து இந்த டயர் ஓட்டி விளையாடும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒருத்தர் உருட்டி விட்டு முறைக்கிறாப்புல, இந்த பக்கம் ஒருத்தன் அடிக்கிறான், அந்த பக்கம் ஒருத்தன் அடிக்கிறாப்புல, எல்லாரும் வந்து மாறி மாறி காவல்துறை முன்னாடியே அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை அந்த நபரை, அவரும் அட்வொகேட்னு சொல்றாங்க, அந்த நபரை பார் கவுன்சிலுக்கு உள்ள தள்ளி வந்து கூட்டு போய் ஆஹ் காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுறாங்க. அதன் மீதான கொடுக்கப்படக்கூடிய வழக்குகள் எடுக்கப்படல. ஆளுங்கட்சியின் கூட்டணி கட்சியாக இன்று திருமாவளவன் அண்ணன் இருக்கிறதுனால எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்றத வருத்தத்தோட தெரிவிச்சுக்கிறாங்க அங்க அந்த சம்பவத்தை பார்த்தவங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இந்த வேங்கை வயல் அப்படின்ற சம்பவம் யாராலையும் மறக்க முடியாத ஒரு துயர சம்பவம். மனிதர்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர்ல, குடி தண்ணீர்ல மலத்தை கலந்த ஒரு ஒரு மிக மோசமான ஒரு நிலையை வந்து நம்மளால வந்து அந்த செய்திகள்ல பார்க்க முடிஞ்சது. அது மிகப்பெரிய பிரச்சனைகளாகி திருமாவளவன் அவர்களும் அவர் வந்து அவர் பங்குக்கு நான் போராடுறேன் அது இதுன்னு சொல்லிட்டு கடைசியா பாதிக்கப்பட்டவர்கள் மேலேயே அந்த வழக்கை திருப்பி விட்ட கதைகள்லாம் நம்ம பார்த்தோம். அதே அதே போல இப்போ மதுரையில அமச்சியாபுரம்ன்ற ஒரு கிராமத்துல குடி தண்ணீர் இருக்கக்கூடிய டேங்க்ல மனித கழிவு இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. வேங்கை வயல்ல நடந்த அதே மாதிரியான சம்பவம் இப்போ மதுரையில இன்னொரு பகுதியில நடக்குது அப்படின்னா எந்த நிலைமையில நம்ம இருக்கோம் அப்படின்றது எனக்கு புரியல. இந்த விஷயமும் இன்னமும் பூதாகரமாக்கப்படல. ரெண்டு நாட்களாக குடிநீர் இல்லாம அந்த கிராம மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. செய்திகளாக கூட இது வராத அளவுக்கு ஆளுங்கட்சி அதை பத்திரமா பாத்துக்கிட்டு அப்படின்னா எந்த அளவுக்கு இங்க பிஆர் டீம் வேலை செய்யுது அப்படின்றத நம்ம பாத்துக்கணும். இது அண்ணன் மீது மக்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை அவரே குலைக்கும் விதமா தான் இருக்குதுன்றது ஒரு அக்கறையோட ஒரு தம்பியா நான் வந்து சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த பாட்டு இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு அண்ணன் திருமா அவர்களுக்கு பொருந்தும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அவர் வர வேண்டிய கூட்டணி இங்க ஒண்ணு பலமா இருக்கு, அந்த கூட்டணிக்கு அவர் வருவாரு அப்படின்ற எதிர்பார்ப்போட நாளைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். நீங்க வந்து அரசியல்ல இது நடக்கும் இது நடக்காது அப்படின்ட்டு எதையுமே சொல்ல முடியாது. யார் வேணாலும் கூட்டணி சேரலாம்.
அதனால விசிகாவும் தாவேகாவும் இணைந்து ஒரு அணியில பயணித்தால் கண்டிப்பாக மக்களுக்கான ஒரு அரசியலை இங்க முன்னெடுக்க தயாரா இருக்காங்க. இது தாவேகாவும் விசிகாவும் எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுன்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பெக்டேட்டரா இருந்து பார்க்கிற ஒரு பொதுமக்கள்ல ஒருத்தனா இது நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு விமர்சனம் சொல்லுவாங்க இல்லையா, அப்படி நான் சொல்றேன். இதை எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கிறவங்க, எடுத்துக்காதவங்க கமெண்ட்ல போட்டுட்டு போங்க. அடுத்து அதிபர் அண்ணன் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான். அது என்னவோ சொல்லுவாங்கல்ல, மண்டி இடாத மானம், அதுக்கப்புறம் இன்னொரு வார்த்தையில ஏதோ ஒரு வீரம்னு சொல்லுவாங்க. அந்த வீரமும் மானமும் எங்கேயோ மண்டியிட்டு வந்து மன்னிப்பு கேட்ட மாதிரி செய்திகள் காலையில இருந்து வந்துகிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்குங்க. என்ன வழக்கு அப்படின்னா, பழைய நடிகை, அதாவது முன்னாள் நடிகைன்றாங்க, அவர் கொடுத்த ஒரு போலி வழக்கு அப்படின்னு வந்து போலிய பிராக்கெட்ல போட்டு தம்பிகள்லாம் இன்னைக்கு வந்து ட்விட்டர்ல அப்படியே பறக்க விட்டுட்டு இருக்காங்க. நம்ம இடும்பாவனம் கார்த்தி, துரைமுருகன், அப்புறம் இன்னொரு நாலஞ்சு பேர் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், ட்விட்டர்ல ஆக்டிவா இருக்கிறவங்க எல்லாம் வந்து அண்ணன் வென்று விட்டார், நீதி ஜெயித்து விட்டது, இவ்வளவு நாளா இருந்த கஷ்டம் நீங்கி விட்டதுன்னு ஏதோ சுதந்திர போராட்டத்துல வந்து இவ்வளவு நாளா கலந்துகிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்மளுக்கு சுதந்திரம் வந்துருச்சுன்னு போராடக்கூடிய அப்படியே ஒரு பூரிப்போட அங்க வந்து ஃபயர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னு பார்த்தாக்கா, முன்னாள் அண்ணனோட பழகிட்டு இருந்த ஒரு முன்னாள் நடிகை, அவங்க கூட ஏற்பட்ட மனக்கசப்பு, அதற்கப்புறம் ஏற்பட்ட பிரச்சனைகள், இந்த அருவருக்கத்தக்க இரண்டு பேரின் பொதுவெளியில நடந்த இந்த அருவருக்கத்தக்க செயல்பாடுகள், ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டது, வீடியோ போட்டது, இவங்களை அவங்க மிரட்டினது, இப்படிலாம் வந்து இந்த அருவருக்கத்தக்க விஷயங்களை நம்ம தொடர்ந்து நிறைய பார்த்தோம். அது இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. அது இரு தரப்பும் மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னு கோர்ட்டு சொன்னதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சமரசமா போங்க, ஏன் இப்படி வந்து நாஸ்டியா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க பொது வெளியில, உங்களை பார்த்து நிறைய பேர் வந்து இது இது வந்து பின்பற்ற மாட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளவு வளர்ந்துருக்கீங்க, அறிவு இருக்கா அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரையும் கொட்டி ரெண்டு பேரும் சாரி கேளுங்க அப்படின்னு சொல்லி போன முறையே வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. அஃபிடவிட்ல எழுதி பிரமாண பத்திரமா தாக்கல் செய்யுங்க ரெண்டு பேரும், ஸோ இந்த வழக்கை வந்து முடிச்சுக்கங்க, காம்ப்ரமைஸா போங்கன்னு நீதிமன்றம் சொல்லிச்சு. போன முறை இதை செய்தியாளர் சந்திப்புல யாரோ கேட்கும்போது பைத்தியக்காரத்தனமா கேட்காதீங்க தம்பி, சும்மா வந்து எதுவும் தெரியாம பேசக்கூடாது, இப்படி பைத்தியக்காரங்களாம் திட்டுவார் பத்திரிக்காரங்க, அதெல்லாம் வந்து அவருக்கு அந்த மாண்பெல்லாம் கிடையாது, எந்த ஒரு மாநாடும் கிடையாது அவருக்கு. மத்தவங்க யாருன்னா பேசினா மட்டும் அண்ணனுக்கு தலைமை பண்பு இருக்கா, முதல்வரை பார்த்து சிஎம் சார் அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்பாரு. அண்ணன் பொறுக்கி புறம்போக்குங்களாம் திட்டுவாரு. அதெல்லாம் வந்து அண்ணனோட பாஷை. அது வந்து அன்பின் பால், தமிழ் மொழியின் ஆதிக்கத்தை பயன்படுத்தி பேசக்கூடிய வார்த்தைகள். அதெல்லாம் வந்து அண்ணனுக்கு வந்து சேராது, அது வந்து வேற டிபார்ட்மெண்ட். அப்படி வந்து பத்திரிகையாளர் முன்னாடி மன்னிப்பா அப்படிலாம் எதுவும் கிடையாது, யார் சொன்னது, பைத்தியக்காரத்தனமா கேட்காதீங்க தம்பி அப்படின்னு கொந்தளிச்சாரு. இப்ப நான் அஃபிடேவிட்ல மன்னிப்புன்னு கேட்டு கொடுத்துதான் இது காம்ப்ரமைஸ் ஆயிருக்காங்க. இதுல வந்து தவறெல்லாம் கிடையாது. என்ன பிரச்சனைனா அந்த மன்னிப்பு கேட்டதை ஒத்துக்கணும். மன்னிப்பு கேட்கிற மனுஷன்னா மன்னிப்பு கேட்டதை ஒத்துக்கிறவன் பெரிய மனுஷன். இங்க மனுஷனாவே இருக்க மாட்டேன்றீங்க, பெரிய மனுஷனாவே இருக்க மாட்டேன்றீங்க, ஏன்டா அப்படி முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க தம்பிகள்? இந்த இந்த இடும்பாவனம் கார்த்தியும் சாட்டை துரைமுருகனும் உருட்டுறானுங்க உருட்டுறானுங்க உருட்டுறானுங்க, முட்டுனா முட்டு, அப்படி ஒரு முட்டு. இவனுங்க இதுக்கு முன்னாடி வந்து சோசியல் மீடியால பேசின பேச்சுக்கு தான் அந்த பொம்பளை கண்ணாமனா வீடியோ போட்டுச்சு.
ஏன் மிஸ்டர் சீமான் அப்படின்னு கேட்டு ஒரு வீடியோ இப்போ வராதா அப்படின்ற ஒரு டவுட் எங்களுக்குமே இருக்கு. இவங்க பண்ண சேட்டையில என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல, நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு பக்கம். இவர் தான் தலைமை பண்புனா என்ன, தம்பி நீங்க வந்து எப்படி தெரியுமா பேசியிருக்கணும் அப்படின்னு நான் நடிச்சு காட்டுற பாருங்க அப்படின்லாம் ப்ரெஸ் மீட்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நடிச்சுலாம் காட்டினார்ல. அண்ணன் வந்து இன்னும் அந்த ஒரு ஃபயர் மோட்லயே இருக்காப்ல, டைரக்ஷன் மோட்ல ஆக்டிங் மோட்லயே இருக்காப்ல. அதுல இருந்து அவர் வெளியே வரணும். அரசியல் கட்சி தலைவர் ஆயிட்டாரு, இன்னமும் சினிமா படங்களுக்கு ரிவ்யூ பண்றது, அப்படியே சினிமா படங்களுக்கு போய் இந்த படத்தை பாருங்க ப்ரொமோஷன் பேசுறது, இதெல்லாம் வந்து அண்ணனுக்கு தேவையா? சினிமா துறையிலிருந்து வரவங்க எல்லாம் இந்த பக்கம் விமர்சிக்கிறீங்க, ரசிகர் கூட்டத்துக்கும் கொள்கை கூட்டத்துக்கும் போர்னு அறிவிக்கிறீங்க, அப்புறம் நீங்களே போய் படம் பார்க்க வாங்கடான்றீங்க. போன வாரம் குஷி படம் ரீ ரிலீஸ் ஆகுது, அதுக்கெல்லாம் போய் நிக்கிறீங்களாடா, வெக்கமா இல்லைன்னு கேக்குறீங்க. இந்த வாரம் இட்லி படத்துக்கு இட்லி கடை போட்டதுக்கு ப்ரொமோஷன் தர்றீங்க. உங்க முதலாளிக்கு விசுவாசமா இருக்கலாம், அதுக்கு நீங்க இவ்வளவா சாட்டை அந்த மாதிரி அது டேட்டிங்லாம் போனாருன்னு போட்டோ வீடியோ எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கானுங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த பக்கம் நம்ம போக வேணாம், இந்த பக்கமே வருவோமே. மன்னிப்பு கேட்டீங்க, மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லிட்டு போங்களேன். நான் மன்னிப்பு கேட்கல, அண்ணன் மன்னிப்பு கேட்டாரா, சீமான் மன்னிப்பு கேட்டாரா அப்படின்னா நான் ஒரு ட்விட்டர்ல விளையாட்டா போட்டேன். அந்த கோக்னு ஒண்ணு வரும்ல, அந்த ஏஐ, அந்த கோகுல சீமான் மன்னிப்பு கேட்டாரா கோர்ட்ல அப்படின்னு போட்டா ஆமான்னு அதுவே பளிச்சுன்னு சொல்லிருச்சு. அதை வேற எடுத்து டேக் பண்ணி அண்ணா என்னண்ணா இது இப்படியே சொல்லுது, உண்மைதான் போகுது, விட்டுட்டு போங்கண்ணே, நீங்க பாட்டு மன்னிப்பு கேட்கல மன்னிப்பு கேட்கலன்னு அந்த அக்காவை சும்மா சீட்டி விட்டு அந்த அக்கா திரும்ப வீடியோ போட்டு திரும்ப பிரச்சனை ஆரம்பிக்கும் போது தேவையில்லாத தலைவலி. இது அரசியல்லே ரொம்ப கேவலமா இருக்கு, ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஏன்னா அப்புறம் அண்ணன் வேற குரல் பதிவு போடுவாரு, எதுக்கு தெரியல. வாங்க நாம் தமிழர் சொந்தங்களே வாங்க, வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வாங்க, என்னுடைய வழக்கு ஒண்ணு வருது. என்ன அண்ணன் நாட்டுக்காக போராடிட்ட வழக்கு வாங்க போறாரு? பெண் விஷயத்துல ஏடா கூடமா ஏதாவது பண்ணி அதுல வேற மனைவியோட நின்னுகிட்டு பேசுறாப்புல, கொல்லையில இவ்வளவு பொண்ணுங்க இருக்கு, உனக்கு பழகிறதுக்கு வேலை பிள்ளைய பிடிச்சிருக்கா பாருன்னு. இது ஒரு நல்ல குடும்பம், பல்கலைக்கழகன்ற மாதிரி தான் இது இருந்தது. ஒரே கலகலப்பா இப்படிலாம் பேசி அந்த அம்மையாரை வந்து கொச்சப்படுத்தி இப்படி எல்லாம் வீடியோ போட்டு அந்த அம்மாவை டென்ஷன் பண்ணி திரும்ப வந்து இது மன்னிப்பு கேட்கலையா, அப்ப நான் தான் தொக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா திரும்பவும் மிஸ்டர் சீமான் அப்படின்னு வீடியோ போட்டுற போது அதுக்கு தான் சொல்றேன், முட்டை ஒழுங்கா கொடுங்க, இல்லைன்னா முட்டு கொடுக்குற வேலையை போட்டுட்டு திமுகவுக்கு அண்டம் கொடுக்குற வேலையை கரெக்டா பாருங்க. அதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அதை கரெக்டா பாருங்க. அடுத்து அண்ணன்கிட்ட வந்து இன்னொன்னு விஷயம் கேட்கணும். இடும்பாவனம் கார்த்தி நக்கீரன்ல ஒரு பேட்டி கொடுத்துருக்காப்புல, வார்த்தைக்கு பஞ்சமே இல்லை. அதுவும் அவதூறு வாழ்க்கை ஆபாச வார்த்தைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு சொல்லி கொடுக்குற அளவுக்கு பேசுவானுங்க போகுது. இவனும் சாட்டை தூரம் ரெண்டு பேரும் அவன் இவன் நம்ம ஒரு வழக்கமா பேசுறது இல்லை, ஆனா இவனுங்களை பார்த்தா அப்படிதான் வருது. வார்த்தையை வந்து தமிழை எப்படி கேவலமா பேசலாம், எப்படி ஒரு மூன்றாம் தரத்தை வந்து நாகரிகமா பேச, மூன்றாம் தர வார்த்தைகளை நாகரிகமா எப்படி பேசுறது, அதுக்கு நியாயம் கற்பிக்கிறது, இதெல்லாம் வந்து இவனுங்க கிட்ட தான் நம்ம கத்துக்கணும். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை இவனுக்கு வீடியோ போட்டு போட்டு பார்த்து, ஓ இப்படி பேசலாமா அப்படி பேசலாமா, ஓ இங்க ஏத்தணுமா இங்க இறக்கணுமான்னு டோன்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்காராம். அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. ஏன்டா இவ்வளவு வன்மன்னு கேட்டா முதலாளிக்கு விசுவாசம்.
சரிடா, என்னடா பிரச்சனை உங்களுக்குன்னா, நாற்பத்தி ஒரு பேர் இறந்தா போனாங்களே, அந்த அந்த உயிர்களுக்கு ஒரு மரியாதை இல்லையா? ரெண்டு மூணு நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு, ஏழு நாள் கழிச்சு வீடியோ கால் பேசுறாரு. நீங்க என்னடா பண்ணீங்க? ஏண்டா அங்க ஒருத்தன் கல்குவாரிக்கு எதிராக போராடி போராடிட்டு ஆஹ் கனிம வளம் கொள்ளைக்கு எதிராக போராடிட்டு திமுகவுடைய நிர்வாகி ஒருத்தரால வெட்டி அடிச்சே கொல்லப்பட்டான்ல உன் கட்சி நிர்வாகி. ஏழு நாளா சீமான் அங்க பார்க்காம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? விக்னேஷ் சிவன் படத்துடைய ஷூட்டிங்ல இருந்தாராம். அதான் வந்து அண்ணன் வந்து பாண்டியன் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காப்ல. அங்க போய் ஷூட்டிங்ல இருந்து ஏழு நாள் கழிச்சு வந்துட்டு பேட்டி கொடுத்து அந்த மாதிரி உங்க கட்சிக்காரன் தானேங்க, உங்களுக்காக தானேங்க போராடினா, அவங்க அடிபட்டு செத்து கிடக்குறான்ல, போய் பாக்குறதுக்கு ஒரு துப்பு இல்ல ஒரு தலைவனா நீங்கெல்லாம். ஆஹ் இங்க வந்து நடந்தது விபத்து, இதுக்கு போலையான்னு கேக்குறீங்களே, அது கொலை. சரி, சட்ட ரீதியா அதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? எவ்வளவு போராட்டங்கள் எடுத்தீங்க? உங்க கட்சிக்காரனை ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி அடிச்சு கொண்டிருக்காரு, என்ன போராட்டம் எடுத்தீங்க? எவ்வளவு போராட்டம், எவ்வளவு சட்ட போராட்டம் எடுத்தீங்க? இப்ப அண்ணன் வேற உச்ச நீதிமன்றம் போனார்ல, அந்த கேள்வி இருக்கு. அண்ணன் வந்து இந்த வழக்கை தள்ளுபடி பண்ண சொல்லி உச்ச நீதிமன்றம் போனார்ல, எது? முன்னாள் முன்னாள் நடிகை அவங்களோட இருந்த தொடர்பு சம்பந்தமான வழக்கு, அதுல உச்ச நீதிமன்றம் போனீங்களா? அது எந்த செலவுல போனீங்க? திரள் நிதியா? உங்களுக்கு என்னங்க, தம்பிங்க இருக்கிறாங்க, ரெண்டு லட்ச ரூபா வீட்டு வாடகை கொடுக்கணுமா கொடுப்போம், இருபது லட்ச ரூபாய் கார் வாங்கி கொடுக்கணுமா கொடுப்போம், பசங்களை எங்கேயா ஃபாரின்ல படிக்க வைக்கணுமா படிக்க வைப்போம், எல்லா திரள் நிதியில பண்ணுவோம். எல்லாம் வந்து பசங்க போட்டு விடுறதுன்னு பாவம், அவன் எங்கேயோ போய் நாடு விட்டு ஊடு விட்டு ஊரை விட்டு போய் உழைச்சி டாலர் டாலரா யூரோ யூரோவா ஏதோ சம்பாதிச்சு உங்களுக்கு நூறு இரநூறுன்னு அனுப்புறான். இந்த சொகுசா இருக்கீங்க, உங்க இதுதான் சரி ஓகே, இந்த வழக்கம் அந்த காசுலாம் இருக்கும்னு நினைக்கிறேன். யாராவது தெரிஞ்சா விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்தபடியா இங்க நம்ம இந்த விஷயத்துக்கு வந்துருவோம். இது ஒன்னா, இந்த காவேரி பிரச்சனைக்காக மிகப்பெரிய போராட்டம் எடுத்து ஒரு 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 தம்பியை வந்து தீக்குளிச்சு இறந்து போனாரு. அந்த வீட்டுக்கு போய் துக்கம் விசாரிச்சிங்களா? அங்கிருந்து தப்பிச்சு ஓடுனீங்களாமே. பாண்டியன் சொல்றாருங்க, உங்க கட்சியில உங்க கூடவே இருந்தாரு. சரி, எனக்கு என்ன டவுட்னா, நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போறவங்க போனவங்க எல்லாரையும் விமர்சிக்காதவங்கள கூட கண்ணாமண்ணான்னு பேசுறவங்க ஏன் இவரை மட்டும் எதுவும் திட்ட மாட்டேன்றீங்க? அவரும் பேட்டியா கொடுத்து தள்ளிக்கிட்டு இருக்காப்புல. அவரும் சொல்றாரு, எனக்குள்ள ஆயிரம் இருக்கு, அதெல்லாம் நான் பேச மாட்டேன், எக்காலத்தையும் நான் பேச மாட்டேன் சீமானை பத்தி, ஏன்னா இன்னைக்கும் நான் அண்ணனா மதிக்கிறேன் அப்படின்னு பேசுறாரு. ஒருவேளை அந்த ஆளையும் பேசி சீண்டி விட்டு பழைய வண்டவாளத்தெல்லாம் இன்னும் எடுத்து போட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல அங்க போர்ல செத்துக்கிட்டு இருக்கும்போது நீங்க இங்க என்ன டிராமா பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சொல்லிட்டு இருந்தார்ல, அதை விட ஏதாவது மோசமா இருக்குமா என்னன்னு தெரியல. என்ன இளவோ இவங்கெல்லாம் தலைமை பண்பை பத்தி தமிழக வெற்றி கழகத்துக்கு பாடம் எடுக்கிறாங்க. கால கொடுமடா கதிரவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் அடுத்தடுத்த நிகழ்வுகளை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இவங்க என்னடான்னா அடுத்தடுத்து இப்படி போய்கிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ன நடக்க போகுதுன்னு நம்ம தொடர்ந்து பார்ப்போம். இந்த காணொலியை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. நான் உங்க